Hello friends, welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் இன்றைக்கி ஒரு டெலிஷியஸ் ஃபுட்டு, அதாவது மஷ்ரூம் பிரியாணி செஞ்சுருக்கோம். பிகினர்ஸ் கூட இது ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சுருக்கேன். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக நான் போட்டிருக்கேன். அளவுகள் வந்து ரொம்ப சரியாக செஞ்சுருக்கேன். தண்ணி வந்து கரெக்டாக வச்சதுனால இங்கே பாருங்கள், ஒரு சாதம் கூட உடையாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. இந்த பிரியாணியை நாம் எப்படி செஞ்சோன்றதை வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். காளான் பிரியாணி செய்ய போகிறோம். காளான் பிரியாணிக்கு தேவையான காளான் ஒரு பாக்கெட் காளான் எடுத்து வச்சுருக்கேன். முந்நூறு கிராம் பாஸ்மதி அரிசியை இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒவ்வொரு பொருளை நான் சேர்க்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரை சூடு பண்ணியிருக்கேன் நான். இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது ரீஃபைண்ட் ஆயில் தான். எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதையும் நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு இதை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்ச உடனே ரெண்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். இப்போது இந்த பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்ச மீடியம் சைஸ் வெங்காயம், நாலு பச்சை மிளகாய் அதையும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே நாம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு தக்காளி பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி அதிகமாக சேர்த்தோம்னா இந்த பிரியாணி புளிப்பு தன்மை வந்துடும். அதனால் தக்காளியை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறது தான் நல்லது. இது நல்லா குக் ஆகட்டும், சாஃப்ட் ஆகட்டும். இப்போ இது கூட புதினா தலையை சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரக பவுடர் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு பவுடர் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் இரநூறு கிராம் அதை அதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கிறணும். அப்போ தான் இது குக் ஆகும். நான் எல்லாத்துக்குமாவே சேர்த்து ஒரு டீஸ்பூன் தூள் உப்பு தான் சேர்க்குறேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டோம் நம்ம. இது ஒரு ரெண்டு நிமிஷம் இது வந்து குக் ஆகட்டும். நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் மஷ்ரூம் வந்து முக்கால் வாசி வந்து குக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நாம் இதில் அரிசியை சேர்த்துருவோம். ஊற வச்சு இருபது நிமிஷம் ஊற வச்ச அரிசி ஒரு கப்பு அரிசி, முந்நூறு கிராம் அரிசி. இதுக்கு வந்து ஒன்றரை கப்பு தண்ணி. தண்ணி மட்டும் நம்ம கரெக்டாக சேர்த்துட்டோம்னா பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்துடும். தண்ணியை கூடவோ குறைச்சோ சேர்த்தோம்னா சாதம் குழஞ்சி போயிடும். இந்த ஸ்டேஜில் நாம் சால்ட் செக் பண்ணிக்கலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். சால்ட்டெல்லாம் சரியாக இருக்குது. இப்போ வந்து மூடி போட்டு மூடி குக் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாவது விசில் வந்துருச்சு. ஸ்டீம் இறங்குனதையும் மறுபடியும் பார்க்கலாம். குக்கரில் ஸ்டீம் இறங்குறதுக்குள்ளே தேவையான அளவு வெங்காயத்தை கட் பண்ணி ரெண்டு கப்பு தயிரை போட்டு நல்ல ஒரு தயிர் பச்சடி செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு வச்சிட்டிங்கன்னா எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ நம்மளுடைய தயிர் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சம் மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கலந்து வச்சிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான தயிர் பச்சடி ரெடி. இறங்கிருச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம சுவையான காளான் பிரியாணி ரெடி. பாருங்கள் எப்படி வந்து வந்திருக்கு பாருங்கள். அப்படியே உதிரி உதிரா பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது தான் இந்த பிரியாணி. பாருங்கள், நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன், ஈஸியாக பண்ணலாம். தண்ணியோட அளவு கரெக்டாக வச்சிட்டோம்னா, நம்ம போடுற ஜாமான்களையும் கரெக்டாக போட்டோம்னா இந்த பிரியாணி பாருங்கள் நல்லா உதிரி உதிராக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். ஒரு அரிசி கூட உடையலைங்க. ரொம்ப சூப்பராக நம்மளுடைய பிரியாணி அருமையாக வந்திருக்கு. பார்க்கும்போதே இது ஆசையாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணிட்டேன். உப்பு காரம் எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.